கோவை காரமடை மேட்டுப்பாளையம் சாலையில் புதிதாக தி டைல் புரோஸ் எனும் டைல்ஸ் ஷோரூம் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்று டைல்ஸ் நிறுவனங்களில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வரும் தி டைல் புரோஸ் நிறுவனத்தின் புதிய கிளை கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் நிறுவன இயக்குநர் சந்தோஷ்குமார் தலைமையில் திறப்பு விழாவானது நடைபெற்றது. இந்த புதிய ஷோரூமில் tiles, granites, sanitary wares, bath fittings, chimney இந்த நவீன காலத்திற்கு ஏற்றாற்போல் புத்தம் புதிய அதிநவீன வடிவங்களிலும் கண்கவரும் வண்ணங்களிலும் வைக்கப்பட்டுள்ளன. இது குறித்து இயக்குநர் சந்தோஷ்குமார் மற்றும் கனிமொழி ஆகியோர் கூறுகையில், பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த துறையில் செயல்பட்டு வருகிறோம். இது எங்களது நிறுவனத்தின் நான்காவது கிளையாகும். வாடிக்கையாளர்களுக்கு ஏற்றாற்போல் அதிநவீன பொருட்களை நாங்கள் விற்பனை செய்து வருகிறோம். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் அளித்த நம்பிக்கையின் பேரில் தற்பொழுது மேட்டுப்பாளையத்தில் துவக்கியுள்ளோம். எங்களது நிறுவனத்தின் தாரக மந்திரம் குவாலிட்டி. இதை நாங்கள் எப்பவும் யாருக்காகவும் விட்டுக் கொடுப்பது இல்லை. எனவே வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்ற நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. மேலும் எங்களது நிறுவனத்திற்கும் ஆதரவை மேட்டுப்பாளையத்தில் புதிதாக திறக்கப்பட கிளைக்கும் உங்களது மேலான ஆதரவை வழங்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். திறப்பு விழாவில் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சந்தோஷ்ங்க, ஒய்ஃப் கனிமொழி. நாங்கள் டைல் ப்ரோஸ்ங்கிற ஸ்தாபனம் நடத்தி வரோம். ஒரு பதிமூணு வருஷமா இருக்கு. இது எங்களோட நாலாவது கிளை, புதிய கிளை மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இத்தனை நாள் உங்களோட அன்பு ஆதரவு எப்படி இருந்துச்சோ அதே அன்பு ஆதரவும் கண்டிப்பாக மேட்டுப்பாளையத்துலையும் தொடரணும்னு நம்புகிறோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குவாலிட்டி குவாலிட்டி இல்லாமல் எந்த பொருளுமே வாங்க மாட்டாங்க. So hundred percent quality guarantee இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்போ என்ன ட்ரெண்ட், மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்ட் புதுசு வருதோ இம்மீடியட்டாக அதை வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அது வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியோ கம்மியோ அது இல்லை, ஆனால் அப்டேட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், வாங்கலாமா வாங்க வேண்டாமா. ஏன்னா இப்போ போடுற ஒரு டைல் வந்து ஒரு பத்து வருஷத்துக்காவது வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகல, எங்களால் ஈஸியாக வந்து சேலுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ டி டைல் விஷுவலைசர் வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணீங்கன்னா போதும், அந்த ரூம் எப்படிங்கிற ஒரு விஷுவலைசர் வரனால அது மூலியமா வந்து உங்க வீட்டுக்கு லே பண்ண எப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ டைல் பார்க்கவும் நல்லா இருக்கும், லே பண்ணதுக்கப்புறம் நல்லா இல்லாம போகிற சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸே இருக்காதுங்க. நீங்கள் முன்னாடியே லே பண்ண முன்னாடியே நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து டைல்ஸ் வாங்கணும்னா கண்டிப்பாக எங்களை நீங்கள் அணுகலாம். திருவிழா முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் வந்து பரிசா தரும். கிஃப்ட் அவார்ட்ஸ் பட் பார்த்தீங்கன்னா தரம் இங்கே கண்டிப்பாக இருக்கும். இப்போ இப்போ அட் ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் டைல்ஸ் வந்து கம்மி ஆயிடுச்சு. ஏன்னா சைனாலேருந்து இம்போர்ட் டியூட்டி ஜாஸ்தி பண்ணனால வந்து இந்தியன் ப்ராடக்ட் தான் இப்போ நல்லா எவால்வ் ஆயிட்டு இருக்குது. இந்தியன் பொருள் தான் இன்னும் தரமாகவும் இருக்குதுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்தியாவில் பயங்கர அப்டேட் ஆயிடுச்சுங்க. ஸோ ஒரு ஒரு எட்டு வருஷம் முன்னாடி தான் உங்களுக்கு அந்த ஜிஎஸ்டி முன்னாடி வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா சைனா டைல்ஸ், அந்த இம்போர்ட் டைல்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ India is best for tiles industry.
Tiles இண்டஸ்ட்ரியில வந்துட்டு மோர் தென் டிகேட், பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இன்டு பிஸ்னஸ் அப்படிங்கனால ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் வந்து லேர்னிங் ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸாக தான் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளது இதுக்கல்லே வந்து ரொம்ப பெரிய பிரான்ச்சா, அதுவும் மேட்டுப்பாளையத்துல நாங்கள் வளர்ந்த இடத்துல போட்டிருக்கனால எங்களுக்கு அதில் ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ இது வந்து இந்த- இந்த ஃபங்க்ஷனை முன்னிட்டு அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் எப்பவுமே டைல் ப்ரோஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா வந்து தங்கம் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். இது வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படிங்கும்போது வீட்டில் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்குள்ளார போனாலே வந்துட்டு லேடிஸை கூட்டிட்டு வர ஒரே இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் மட்டும் தான். ஏன்னா இங்கே தான் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து அவங்களோட டிசைன்ஸ் பார்க்கறதுக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து எப்படி சொல்றதுன்னா, ஆஹ் இப்போ கல்யாண் சில்க்ஸ் போறீங்க, இல்லை கல்யாண் ஸ்டோர்ஸ் போறீங்க, நகை வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, புடவை வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தால் தான் அதை எடுக்க முடியுது. ஸோ அதை வந்து நாங்கள் மைண்ட் செட்டில் வச்சுட்டு நீங்கள் பேசிக்காக நம்ம ஐ மீன் இன்ஜினியரிங்ஸ் ஒரு ஒரு ரெண்டு சென்ட்ல இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்ட் வரைக்கும், ரெண்டு ஏக்கர் வரைக்கும் கட்டுற அளவுக்கு உங்களுக்கு எத்தனை டிசைன்ஸ் தேவைப்படுதோ அது எல்லாமே உங்களுக்கு டைல் ப்ரோஸ்ல இப்போ புதுசாக நம்ம வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இப்போ வரக்கூடிய விஜய் காலம் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். அதனால எல்லாரும் வாங்க, வந்து நீங்க ஒரு ட்ரை அவுட் பண்ணி பாருங்க. பெஸ்டா உங்களுக்கு அது எப்படி அவுட்புட் வரும் அப்படிங்கிற விஷயமே வந்து நம்ம டைல் ப்ரோஸை நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்த உடனே ஒரு ஐடியா வருங்க. அதுல ஒரு உங்களுக்கு வந்து வேற என்ன மாதிரியான விஷயங்கள் டைல்ஸ் ரீதியாக உங்களுக்கு என்ன ஒரு டவுட்ஸோ எது இருந்தாலுமே நம்ம சைட்ல நம்ம சர்வீஸ் த்ரூல மட்டும்தான் வந்து டைல் ப்ரோஸ் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கோம். அதனால வந்துட்டு ஆஹ், நானும் ஃபேமிலி எங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு welcome பண்றோம். Kindly visit us.